சத்தியமாக சொல்கிறேன், இந்த ரோட்டில் போகும்போது என்ன ஒரு காட்டு காட்டிருச்சு இந்த ரோடு. ஏன்னா இந்த ரோடை கேள்விப்பட்டு எல்லாரும் சொல்லி எவ்வளோ ரூமர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் என் மண்டைக்குள்ளே குழப்பி அந்த ரோட்டுக்கு போனோடனே அந்த ரோடை பார்த்தாவே ரொம்ப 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 பயங்கரமாக இருக்குது. அது போட இப்போ தான் புதுசாக போட்டிருக்காங்க. அதாவது ரோடு நல்லா இருக்குது, பட் நம்ம அந்த டேர்னிங் பண்ணுற இடம், அந்த சுற்றி இருக்கிற மலை, அந்த காடு, முன்னாடி போகிற வண்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நம்மளைய ஒரு காட்டு காட்டி விட்டுருது. ரொம்ப ரொம்ப திகிலான ரோடு இது. இது நைட்டில் என்னால் போக முடியாது. ஏன்னா இந்த ரோட்டை நான் பகலில் போய் பார்த்துட்டேன், திரும்பவும் நைட் என்னால் போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ எல்லோரும் சொன்னதால தான் நான் நைட்டு இந்த ரோட்டுக்கு போகவே இல்லை, பகலில் போய் வீடியோ எடுத்துகிட்டு திரும்ப வந்திருக்கேன். இந்த ரோட்டுக்கு போகிறதுக்கான ரொம்ப முக்கியமான காரணம், இந்த ரோட்டில் பல விபத்துகள் பல ஆக்சிடென்ட் நடந்துட்டுருக்கு, எல்லாரும் இறந்துட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ நான் இந்த ஆக்சிடென்ட்லாம் தடுக்கிறதுக்காக, அதாவது இந்த விபத்தெல்லாம் தடுக்கிறதுக்காக அந்த இடத்துல ஒரு ஆஞ்சநேயர் கோயில் கட்டியிருக்காங்க. ஸோ அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தான் நான் முக்கியமாக போனேன். எதனால அந்த ஆஞ்சநேயர் கோயில் கட்டினாங்க, அந்த கட்டதுக்கு அப்புறம் அந்த இடத்துல விபத்துக்கள்லாம் அதாவது நின்றுருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக நான் அந்த கோயிலுக்கு போகிறேன். ஸோ இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப புதுசாக தான் இருக்கும். ஆனால் இந்த கோயிலோட மூலவர் வந்து கிட்டத்தட்ட 300 வருஷங்கள் பழமையானவர்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் கோயிலை கிராஸ் பண்ணி கொஞ்சம் தூரம் முன்னாடி போயிட்டேன். நான் அந்த ரோடு எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக நான் முன்னாடி போயிட்டேன். ஸோ முன்னாடி கொஞ்சம் தூரம் போன அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது இந்த ரோடு நிஜமாவே ரொம்ப ஒரு பயங்கரமான ரோடு. பகலில் பார்க்கவே இது ரொம்ப திகிலாக இருக்குது. நைட்லலாம் சத்தியமாக போகவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. நான் வந்து என்னோட ஸ்கூட்டர் தான் எடுத்துகிட்டு போனேன், பைக் எடுத்துகிட்டு போக முடியாது. ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான ரோடு. ஸோ போயிட்டு யூட்டன் அடிச்சுட்டு கொஞ்சம் தூரத்தில் திரும்ப வந்துட்டேன். ஏன்னா காரணம் என்னன்னா இந்த ரோடு ரொம்பவே திகிலாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் வீடியோஸில் பாருங்களேன், இந்த ரோடு எப்படி இருக்குது, இந்த ஃபோட்டோ இந்த ரோடு எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த ரோடை நான் எடிட் பண்ணி போட்டிருக்கேன், அதாவது கலர் சேஞ்ச் பண்ணி கலர் கிரேடிங் பண்ணி போட்டிருக்கேன். ஆனால் இந்த ரோடு பார்க்கும்பொழுது ரொம்ப திகிலாக இருக்கும். கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். நான் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்கேன், நீங்கள் வேகமாக போகாதுன்னு நினைக்கிறேன். நான் ஸ்பீட் பண்ணி வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ நான் ரொம்ப மெதுவாக தான் போயிட்டுருக்கேன், ரொம்ப மெதுவாக போயிட்டுருக்கேன். உங்களுக்கு ஸ்பீட் பண்ணி காட்டிருக்கேன்னா உங்களுக்கு ஸ்பீடாக போகிற மாதிரி தெரியுது. இந்த ரோட்டில் நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக மெதுவாக தான் போகணும், வேறு வாய்ப்பே கிடையாது. அந்த பைக்ஸ் எவ்வளோ வேகமாக போகுது பார்த்தீங்களா? ஸோ ஆனால் நான் ரொம்ப ஸ்லோவாக தான் போனேன். அந்த பைக் முன்னாடி போகிற பைக்கை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் இந்த ரோட்டை பற்றி சொல்லணும்னா இது வந்து ஒரு மரண சாலை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து ஒரு பொண்ணும் குழந்தையும் நைட் டைமில் வந்து நடு ரோட்டில் நிற்கிறதாகவும், அந்த பொண்ணு மேலே ஏற்ற விடாமல் போகும்பொழுது அவங்க அந்த பொண்ணு மேலே படாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் யூட்டன் பண்ணும்போது போய் சொறியுறதாகவும் வாகன விபத்து அதிகமாக நடக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அது இல்லாமல் இந்த ரோட்டை சுற்றி பல ரூமர்ஸ் கிளம்பிட்டு இருக்கு. ஸோ பல ஏகப்பட்டது கிளம்பிட்டு இருக்கு. முனிங்கிறதுக்காகவும் முனிப்பன் சாமிங்கிறது இருக்கிறதாகவும் ரெண்டு பசங்க வந்து இந்த இடத்துல ஆக்சிடென்ட் பண்ணுறத விபத்து பண்ணுறதாகவும் பல ரூமர்ஸ் பரவிட்டு இருக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் அந்த ரோடு நீங்கள் பார்க்கும்பொழுது இந்த கதையை சொல்லும் போது கேட்கும் பொழுது ரெண்டையும் மெர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 100% உண்மை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த ரோடு பகலில் பார்க்கவே ரொம்ப டெரராக இருக்குது, நைட்டில் ரொம்ப ரொம்ப டெரராக இருக்கும். ஸோ இந்த ரோட்டை நீங்கள் மனசில் மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் போகணும். இந்த ரோடு டெரராக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு போனீங்கன்னா டெரராக தான் இருக்கும். ஏன்னா அப்படி தான் இருக்குது. இந்த ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. ஸோ அந்த கோயிலுக்கு நம்ம போய் பார்ப்போம். நம்ம இந்த கோயிலுக்கு வந்ததுக்கான முக்கிய காரணமே இந்த இங்கே நடக்கிற விபத்துக்கள்லாம் இந்த ஆஞ்சநேயர் தான் தடுக்கிறாரு. ஸோ இந்த விபத்துக்கள்லாம் தடுக்கிறதுக்காக தான் இந்த ஆஞ்சநேயர் கோயில் கட்டப்பட்டது அப்படின்னு இந்த ஊர் மக்களால் சொல்லப்படுது. அது இல்லாமல் இந்த ஊர் மக்கள் தான் சேர்ந்து இந்த கோயிலை கட்டியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இந்த ஆஞ்சநேயர் கோயில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. ரொம்ப பிரம்மாண்டமாகவோ ரொம்ப பெருசாகவோ இல்லை உள்ளே இருக்கிற மூலவசல் வந்து காஸ்ட்லியாவோ சும்மா நார்மலாக ஒரு கோயில் எப்படி இருக்குமோ இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் இந்த கோயில் இருக்குது. ரொம்ப சின்னதாக ஒரு ஆலயம் அளவுக்கு தான் கட்டியிருக்காங்க. சொல்லப்போனால் இது ஒரு ஆலயம் தான். சொல்லப்போனால் இந்த ஒரு ஆலயம் தான், ஆலயம் அளவுக்கு தான் கட்டியிருக்காங்க. ஸோ நம்ம சுற்றி இந்த கோயில் சுற்றி பார்க்கலாம். ஒரு சின்ன ஆலயம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே வந்து ஒரே ஒரு பூசாரி தான் இருக்கார். அவர்கிட்ட நான் பெர்மிஷன் கேட்டு தான் அந்த வீடியோ எடுத்தேன். முன்னாடி எடுக்கிறதுக்கு முன்னாடியே கேட்டுட்டேன். உள்ளே போயிட்டு கேட்டு திரும்பியும் வெளியே ரிட்டர்ன் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோவே நான் மேக் பண்ணேன், அதாவது ஷூட் பண்ணேன். இங்கே வந்து நிறைய குரங்குகள் இருக்குது. ஸோ அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணல தான் சொல்லுவோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஹைவே ஒட்டி, ரொம்ப ஹைவே ஒட்டி, ஹைவேல தான் இந்த கோயில் இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஹைவேல தான் இந்த கோவில் இருக்குது. ஏன்னா அந்த விபத்துக்களை தடுக்கிறதுக்காக இந்த கோயில் கட்டப்பட்டதை சொல்றது பார்த்தீங்களா, அதுக்காக தான் ஹைவே ஒட்டி அந்த கோயிலை கட்டியிருக்காங்க. ஸோ இந்த கோயிலுக்கு அதிகமாக கூட்டம் எந்த டைமில் வருவாங்கன்னா அந்த ஃபங்க்ஷன் டைம் தான், ஆஞ்சநேயருக்கு உகந்த நாள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அப்போ தான் கூட்டம் வருவாங்கன்னு சொல்லப்படுது. மற்ற டைமில் ஒருத்தர் ரெண்டு பேர் தான். இப்போ என்ன மாதிரி வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு போவாங்கன்னு சொல்லப்படுது. இந்த கோயிலில் இருக்கிற மூலவர் வந்து கிட்டத்தட்ட 300 வருஷங்கள் பழமையான மூலவர்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த கோவில் எப்படி கட்டப்பட்டதுன்னு சொல்லப்பட்ட வரலாறு என்னன்னா, இங்கே இருக்கிற விபத்துக்கள் தடுக்கிறதுக்காக தான் கட்டப்பட்டது அப்படின்னு வரலாறு சொல்லுது. இருந்தாலும் 300 வருடங்கள் பழமையான ஒரு ஆஞ்சநேயர் இப்போ விபத்து தடுக்கிறதுக்காக கட்டப்பட்ட ஒரு கோவில்னா எங்கேயோ மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறதான் என் மனசில் தோணுச்சு. ஸோ அதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில் தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது இல்லாமல் இந்த கோயில் இப்போ ரீசெண்டாக ஒரு 15 14 ஒரு 20 வருஷத்துக்குள்ளே தான் கட்டியிருக்காங்க. ஆனால் மூலவர் வந்து கிட்டத்தட்ட 300 வருஷங்கள் பழமையானவர்னு நான் சொல்லல, அங்கே இருக்கிற பூசாரி அந்த அர்ச்சகரை தான் அவர் வாயால் சொன்னார். ஸோ இதில் வந்து நான் எதுவுமே சொல்லலை. இப்போ நான் சொன்ன தகவல், அந்த கோயிலை பற்றி சொன்ன தகவல்கள் எல்லாமே அந்த அர்ச்சகர், அந்த பூசாரி பார்த்தீங்கன்னா அவர் வாயால் சொன்ன தகவல்கள் தான். இப்போ இந்த வீடியோவில் அந்த அர்ச்சகரும் பேசுவார். ஸோ நீங்கள் அதை கேளுங்க.
தருமபுரி மாவட்டம் தொப்பூர் மன்றோ குளக்கரை என்ற இடத்தில் அமைந்துள்ள ஜெயவீர ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில். இத்திருக்கோவில் 300 வருடங்களுக்கு முன்னால் மூலவர் மட்டும் இங்கு இருந்தது. ஒரு பிரதான ஆஞ்சநேயர் பக்கத்தில் அமைந்திருக்கிறார். ரொம்ப பழமையான திருக்கோவில். இங்கு இப்போதெல்லாம் ஒரு வழி பாதையாக இருந்த ரோடு இப்போ வந்து 2002 SMJ நிறுவனம் இந்த ரோடு, இந்த ஹைவே ரோடு போடும்போது இந்த திருக்கோவில் அவர்களால் இந்த ஊர் பொதுமக்கள் சேர்ந்து கட்டப்பட்டது.
இத்திருக்கோவில் ஹனுமார் பிரதான ஆஞ்சநேயர் மட்டும் திருக்கோவில் அமைந்திருக்கிறார். அதில் பிரதான பெருமாள் வந்து பிரதான சிலையாக உற்சவராக இருக்கிறார். ராம பட்டாபிஷேகம். இந்த ராமர் பட்டாபிஷேகம் வந்து அவர் ராமரை வழிபடும் போது அந்த ஆஞ்சநேயர் நமக்கு வந்து பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வர், தீராத நோய்கள் எல்லாமே தீரும். இங்க வந்து நெடுஞ்சாலை இந்த இடத்துல போகும்போது நின்று அவரை ஆஞ்சநேயரை வழிபட்டு செல்வதால் வாகன விபத்துக்கள் நிவர்த்தியாகும், எல்லா மன கஷ்டங்களும் நிவர்த்தியாகும், தொழில் நல்ல முன்னேற்றமா இருக்கும், தீராத நோய்கள் தீரும், கடன் பிரச்சனைகள் தீரும். ஆண்டிவே போகும்போது வந்து முன்னு தரிசனம் பண்ணிட்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அதாவது ஃபர்ஸ்ட் இந்த கோயில் எப்படி இந்த ஆக்சிடென்ட்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இந்த கோயில் இருந்தது?
ஒரு வழி பாதையாக இருந்தது.
ஒன் வேவா இருந்துச்சு.
பாதையாக இருக்கும்போது அடிக்கடி ரொம்ப டிராபிக் ரொம்ப இது. 2002ல வந்து ஹைவே, நேஷனல் ஹைவே காசிக்கு கன்னியாகுமரி நெடுஞ்சாலையாக மாற்றப்பட்டது. ஆனால் அதுக்கப்புறம் இந்த ஆக்சிடென்ட் இப்போ குறைஞ்சிருக்கு. நெடுஞ்சாலைத்துறை, எல்என்டி நிர்வாகம், ஊராட்சித்துறை எல்லாமே சேர்ந்து நல்லா இப்போ எல்லாமே கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறாங்க.
கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க, எல்லாம் கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க.
பொதுமக்களுக்கு உள்ள வாகன ஓட்டிகளுக்கு தேவையான விழிப்புணர்வு அவங்க ஏற்பாடு நிறைய செஞ்சிருக்காங்க. அவங்க வந்து இப்போ இருக்கிற நெடுஞ்சாலைத்துறையும் ஆர்டிஓ அவங்க எல்லாமே வந்து நல்லா நிறையா அவங்க வந்து விழிப்புணர்வு நிறைய ஏற்படுத்தியிருக்காங்க. அதனால வாகன விபத்துகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கு இப்போ. அதனால வந்து போறவங்க வந்து நியூட்ரலில் போகாம செகண்ட் கியர்ல போகணும். மெதுவாக ஸ்லோவாக இந்த ஒரு 2 கிலோமீட்டர் வந்து ஸ்லோவாக போகணும்.